Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, வெந்தயம் தேவை, கருஞ்சீரகம் தேவை, கத்தாழை தேவை, செம்பருத்தி பூ தேவை, செம்பருத்தி இலை தேவை. இதை நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க, அடுத்து ஒரு கத்தாழை எடுத்துக்கோங்க. ஒரு கத்தாழை எடுத்துட்டு அதோட சைடில் முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா அஞ்சாறு டைம் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதில் உள்ள ஜெல்லை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இது நான் சொன்னதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம், நெக்ஸ்ட் அந்த கத்தாழையோட ஜெல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி பூ, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலை, எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் அதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அந்த கத்தாழையில் உள்ள ஈரப்பதமே போதும் இதை அரைகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை கொதிக்க விடுங்க. இரும்பு கடாய் எடுத்துட்டு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு அரை லிட்டர் செய்கிறீங்க அப்படின்னா கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொதிக்க வைங்க. இன்னொரு கால் லிட்டர் தனியாக வச்சுக்கோங்க. கால் லிட்டர் எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்சிருக்கோம்ல அதை எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க. அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அது கொதித்து அதோட பபுள்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா ஆயில் நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அது மேலே நீங்கள் எதுவும் புட்ட பிளேட்லாம் வச்சு மூடி வைக்காதீங்க, அதை அப்படியே ஆற விடுங்க. இதை நீங்கள் நைட் டைமில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆறணுன்னா அது மேலே ஒரு டவல் போட்டு அது மேலே ஒரு பிளேட் வச்சு மூடி வைங்க. இதே பகல் டைம்னால் நமக்கு நிறையா டைம் இருக்கும், முழிச்சிருப்போம், அதனால ஓப்பன்லேயே வச்சுருக்கலாம். தண்ணி எதுவும் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன் உடனே மேலே பிளேட் வச்சு மூடி வைக்க வேணாம்னு சொன்னேன்னா தண்ணி பட்டுச்சுன்னா நமக்கு ஆயில் வீணாயிடும். ஸோ தண்ணி படாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஆயிலை ரெண்டு மூணு டே சன்லைட்டில் வச்சு எடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் லிட்டர் ஆயில் வச்சுருக்கீங்கல்ல, அந்த ஆயிலையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு கிளாஸ் ஜாரில் மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. விட்டமின் இ ஆயில் இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் இருந்தாலும் ஆலிவ் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு இதை ரெகுலராக நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே அப்ளை பண்ணலாம். நீங்கள் சைனஸ் இருக்கவங்கனாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வைக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது, கூல் கூல் பாடி அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே கோல்டு ஆகிடும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. மற்றபடி எல்லாருமே ஓவர் நைட் கூட விட்டுட்டு அடுத்த நாள் வாஷ் பண்ணலாம். ரெகுலராக இந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்ப உங்களோட ஹேர் க்ரோத் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரப்ப உங்கள் ஸ்கேல்ப் நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்காது. ஸ்கேல்ப் ட்ரையாக இருந்துச்சுனாலே நமக்கு கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ ஸ்கேல்ப் எப்போவுமே நல்லா மாய்ஸ்டராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகாது. இன்னொன்று ட்ரை ஆகாது. ஸ்கேல்ப்பு ட்ரை ஆச்சுனாலே நமக்கு ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் வரும். ஸோ அந்த இஷ்யூலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்கள் ஸ்கேல்பில் அந்த இஷ்யூ இருக்காது. ஹேர் க்ரோத்தும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அட் the same time உங்கள் முடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியாக இருக்கும். முடி பார்த்தீங்கன்னா நீட்டமாக இருக்கா அடர்த்தியாக இருக்காங்கிறத விட முடி நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு முடியை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம ஹேர் க்ரோத் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் ரெகுலராக ஆயில் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஆயிலை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத்தில் நல்ல சேஞ்சஸ் பார்ப்பீங்க. உங்களுக்கே அந்த சேஞ்சஸ் நல்லா விசிபிளாக தெரியும். பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. முன்னாடியே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆயில் யூஸ் பண்ணிட்டு வரப்போ ஒன் மந்தில் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது அதையும் நீங்கள் பாருங்கள். உங்கள் ஸ்கேல்பில் உள்ள அந்த கேப் எல்லாமே மறைக்கிறதுக்கு இந்த ஆயில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரப்போ உங்கள் ஹேரில் நல்ல சேஞ்சஸ் பார்ப்பீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப அவ்வளோவா க்ரீஸியாலாம் இருக்காது. ஏன்னா இதில் நம்ம ஆயிலை ஹீட் பண்ணுறப்பே அதோட க்ரீசினஸ் கம்மியாயிடும். இன்னொன்று நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அது கூட இன்னொரு தே இன்னொரு பாதி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்படியே ஆட் பண்ணுறப்போ உங்களுக்கு அவ்வளோ க்ரீசினஸ் இருக்காது. இன்னொன்று நீங்கள் அந்த ஆயில் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு அவ்வளோவா வெயிட்டாகவும் இருக்காது. நார்மலாக நம்ம ஆயிலில் ஹெர்பல் ஆயில் இந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணி அப்ளை பண்ணுறப்ப அந்த ஆயில் கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நிறைய பேருக்கு தலை பாரமாக இருக்கிறது, அதே மாதிரி சைனஸ் இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் சீக்கிரமாக கோல்டு பிடிக்கிறது அந்த இஷ்யூலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் ஆயிலை ரெடி பண்ணி யூஸ் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி தலைபாரம் பிரச்சனை வராது, தலைவலி ப்ராப்ளம் இருக்காது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஹெர்பல் ஆயிலெலாம் யூஸ் பண்ணுறப்ப தலை வலிக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இருக்காது இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப. ரெகுலராக ஆயில் அப்ளை பண்ணுறவங்க ஒவ்வொரு டைமும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆயில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் எடுத்து ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். எப்போவுமே ஆயிலை டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப அது சீக்கிரமாகவே உங்கள் ஸ்கேல்பில் பெனிட்ரேட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு அதாவது முடியில் ஆயில் வந்து சீக்கிரமாக அப்சர்வ் ஆகும். இல்லாட்டி நீங்கள் அப்ளை பண்ணுற ஆயில் மேலாக்க தான் இருக்கும், நல்லாவே உள்ளெல்லாம் ஆயில் அப்ளை ஆகாது. நம்ம ஸ்கேல்பில் ஆயில் படுறது ஃபீல் ஆகும். நீங்கள் ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு சீக்கிரமாக உணர்வீங்க. இன்னொன்று, நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆயில் கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை உங்களுக்கு ஒத்துக்கும் ஹீட் பாடி அப்படின்னா விளக்கெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப இன்னுமே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்ஸ்டண்ட்டாக பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். எப்போவுமே வீக்லி ட்வைஸாவது ஹேர் வாஷ் பண்ணணுங்கிறத மஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறப்ப மட்டும்தான் ஸ்கேல்ப்பை நல்லா நீட்டாக கிளென்ஸ் பண்ணும். அட் the same time உங்களுக்கு ஹேர் க்ரோத்துமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம ஹேருக்கு பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக ஹேர் ஃபால்லேருந்து சீக்கிரமாகவே நம்ம வெளிவரலாம், ஹேர் க்ரோத்தை பார்க்கலாம். நிறைய பேருக்கு ரொம்ப ஸ்கேல்ப் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும், அதுலேயே அவங்க ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது ரொம்ப படிஞ்ச மாதிரி இருக்கும் தலை சீவி இருக்கப்ப. ஸோ அந்த மாதிரி இஷ்யூ இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கேல்பில் படிஞ்ச மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. முக்கியமாக உங்களுக்கு பால்னஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலு, ஹேர் பேக்கு அதிலெல்லாம் கொஞ்சம் விளக்கெண்ணெய் அடிக்கடி ஆட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பால்னஸ் சீக்கிரமாகவே க்யூர் ஆகும். அதே மாதிரி நீங்கள் எப்போ ஆயில் அப்ளை பண்ணாலும் ஹேர் வாஷ் பண்ணணுங்கிறது, அதாவது ரெண்டு டேக்கு ஒரு டைம் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. ஹேர் வாஷ் பண்ணாமே விட்டுட்டிங்கன்னா நம்ம இப்போ வெளியில் போகிறப்ப என்விரான்மெண்டல் பொல்யூஷனால் அதில் உள்ள டேண்ட்ரஃப் ஃபுல்லாக, அதாவது டேண்ட்ரஃப் ஆகிடும், வெளியில் உள்ள அழுக்கெல்லாம் உங்கள் தலையில் அக்குமுலேட் ஆகி அதனால உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்துடும். ஸோ அந்த டேண்ட்ரஃப் இஷ்யூ வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணணுங்கிறத மஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணாமல் இருந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வரும். டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேல்ப்பை நீட்டாக பார்த்துக்கோங்க. கிளென்ஸ் பண்ணணுங்கிறத மஸ்ட்டாக வச்சுக்கோங்க. கிளென்ஸ் பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, ஹேர் வாஷ் பண்ணணுங்கிறது தான். அதே மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் டவல் ட்ரை மட்டும் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு ட்ரையரோ அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்டோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. டவல் ட்ரை பண்ணுங்கள், ஃபேன் காற்றுல காய விடுங்க. அதே மாதிரி சீப்பு ஓரளவுக்கு முடி காஞ்சதுக்கப்புறம் நைன்ட்டி பர்சன்டேஜ் முடி காஞ்சதுக்கப்புறம் முடியை சிக்கெடுத்துக்கோங்க. முடி ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் சிக்கெடுத்தீங்கனாலும் முடி அப்படியே ப பஞ்ச் பஞ்சாக வந்துடும். ஸோ அந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வரும். முடி அந்த மாதிரி பிச்சுட்டு வந்துடும். நிறைய பேர் இந்த ஆயில் அப்ளை பண்ணனால தான் முடி பிஞ்சிட்டு வருது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் முடியை கரெக்டான மெத்தடில் நீங்கள் பராமரிக்கிறப்ப மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதே மாதிரி முடி ஓரளவுக்கு அதை நைன்ட்டி பர்சன்டேஜ் காஞ்சதுக்கப்புறம் சீப்பை வச்சு சீவுங்க. நீங்கள் சீரம் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்கனாலும் ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கப்பயே சீரம் அப்ளை பண்ணிடுங்க. மேக்ஸிமம் சீரம்லாம் அப்ளை பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு ஓவராக எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஹேராக இருக்குது அப்படின்னு நீங்கள் சீரம் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம நேச்சுரல் சீரம்லாம் சொல்லலாம். அந்த மாதிரி வித்த மெத்தடெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நேச்சுரலாகவே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நார்மலாக நீங்கள் கடையில் விற்கிற சீரம்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறப்ப அது உங்கள் ஸ்கேல்பில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதனால ஹேர் ஃபால் ஆகும். நிறைய விஷயம் உங்களுக்கு அந்த சீரம்லாம் ஸ்கேல்பில் படுறப்ப டேண்ட்ரஃப் வரும். அதுலேயே நிறையா உங்களுக்கு போட்டிருப்பாங்க காஷன்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீரம் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க, கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதையும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இது எதுவுமே பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு சீரம் யூஸ் பண்ணனால கூட ட்ரை ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓ ஸ்கேல்ப் ட்ரை ஆகும், at the same time split ends வரும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் சீரம்லாம் யூஸ் பண்ணணும்னு நீடு கிடையாது. ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள், ஹேர் ஆயில் ட்ரை பண்ணுங்கள், இந்த நேச்சுரல் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கள், நேச்சுரல் சீரம் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மெத்தட்லேயே உங்கள் ஹேர் க்ரோத்தை நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ வேறு எதுவுமே நீங்கள் உங்கள் ஹேருக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஹேர் க்ரோத் டிப் என்ன அப்படின்னா கருவேப்பிலை மோர் தான். இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத்தில் நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். இதை நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க மோரை அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. தயிராக இருந்தாலும் மோராக இருந்தாலும் ஓகே, அதுக்குள்ளே ஊற்றிட்டு அதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த இதை நீங்கள் ரெகுலராக இன்டேக் பண்ணிட்டு வாங்க. இதை நீங்கள் குடிச்சிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்கள் ஹேர் க்ரோத் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிரே ஹேர் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு நிறைய பேருக்கு ரொம்ப பால்னஸாக இருக்குது, கிரே ஹேராக இருக்குது, ஸ்கேல்ப் ரொம்ப கேப் தெரியுது அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த கருவேப்பிலை மோரை நீங்கள் இன்டேக் பண்ணுங்கள். இன்னொன்று, உங்கள் பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா இந்த கருவேப்பிலை மோரில் கொஞ்சமாக பனவெல்லம் அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் ஆட் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. உப்பு சேர்க்குறத கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு நம்ம அதிகமாக சேர்க்குறப்ப கூட ஹேர் ஃபால் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை மோர், கத்தாழை மோர் அந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வரப்போ இன்ஸ்டண்ட்டாக பாடி ஹீட் கண்ட்ரோல் ஆகும். பாடி ஹீட்னால உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா அதுவுமே கண்ட்ரோல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.